Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு வடிவியல் எடுத்துக்காட்டு 4.12 பார்க்கலாம். முக்கோணம் PQR இன் நடுக்கோட்டு மையம் வரைக. அதன் பக்கங்கள் PQ is equal to 8 centimetre, QR is equal to 6 centimetre, RP is equal to 7 centimetre. அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு முக்கோணம் வரையணும். இப்போ பாருங்க, உதவி படத்தில் நம்ம ரஃபாக ஒரு சின்னதாக ஒரு முக்கோணம் வரைஞ்சிக்கணும். சரிங்களா? இதோட நேம் PQRன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது P, இது Q, இது R. தென் நம்மளுக்கு PQ, இது P, இது Q. அப்போ இந்த சைடோட அளவு 8 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. QR அப்போ இந்த சைடோட அளவு, சரிங்களா? இது Q, இது R. அப்போ இந்த சைடோட அளவு 6 சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. ஃபைனலாக RP is equal to 7 centimetre. இது R, இது P. அப்போ இந்த சைடோட அளவு 7 சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரையணுமாய். அதுக்கு பிறகு இந்த முக்கோணத்தோட நடுக்கோட்டு மையம் கண்டுபிடிக்கணுமாய். சரிங்களா? இப்போ நடுக்கோட்டு மையம் கண்டுபிடிக்கணும்னா ஏதாவது ரெண்டு பக்கத்துக்கு நடுப்புள்ளி ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். உங்க விருப்பம் தான், ஏதாவது ரெண்டு பக்கத்துக்கு நடுப்புள்ளி கண்டுபிடிக்கணும். நான் ஃபர்ஸ்ட் PQ இந்த பக்கத்துக்கு நடுப்புள்ளி கண்டுபிடிப்பேன். இந்த புள்ளிக்கு நான் எம்னு நேம் கொடுப்பேன். அதே மாதிரி இனிமே QR இந்த பக்கத்துக்கு நான் நடுப்புள்ளி கண்டுபிடிப்பேன். இதுக்கு N அப்படின்னு நேம் கொடுப்பேன். சரிங்களா? ஏதாவது ரெண்டு பக்கத்துக்கு நீங்க நடுப்புள்ளி கண்டுபிடிச்சாலே போதும். இனி என்ன பண்ணணும்னா PQ இந்த சைடோட நடுப்புள்ளிய இந்த சைடுக்கு எதிர்பக்கத்துல இருக்கக்கூடிய R புள்ளியுடன் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கணும் இந்த மாதிரி. சரிங்களா? அதே மாதிரிதான் QR இதோட இந்த நடுப்புள்ளிய நான் இதுக்கு எதிர்பக்கத்துல இருக்கக்கூடிய P புள்ளியுடன் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். ஓகே, இப்போ நம்மளுக்கு ரெண்டு நடுக்கோடுகள் கிடைச்சிருக்கு. இந்த ரெண்டு நடுக்கோடுகளும் சந்திக்கிற அந்த புள்ளி தான் நம்மளுக்கு நடுக்கோட்டு மையம். இதை G என்கிற லெட்டரால குறிச்சிப்போம். சரிங்களா? இனி பேலன்ஸ் ஒரே ஒரு புள்ளி மட்டும் இருக்கும், Q புள்ளி. அதை என்ன பண்ணணும்னா Q புள்ளியில இருந்து கரெக்டா நடுக்கோட்டு மையம் அந்த G வழியா ஒரு கோடு வரைஞ்சிட்டாலே போதும். புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி தான் நம்ம நடுக்கோட்டு மையம் கண்டுபிடிக்க போறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரையலாம். எப்பவும் மாதிரி ஃபர்ஸ்ட் அடிப்பக்கத்தை முதல் வரைஞ்சிக்கணும். அடிப்பக்கத்தோட அளவு 8 சென்டிமீட்டர். அப்ப என்ன பண்ண போறீங்க, 0ல ஒரு புள்ளி வச்சிடுங்க, அப்புறம் 8லயும் ஒரு புள்ளி வைங்க. சரிங்களா? வச்சுக்கிட்டு இந்த ரெண்டு புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கணும். ஓகே, இப்போ இந்த புள்ளி எனக்கு P, இந்த புள்ளி எனக்கு Q. இது நம்மளுக்கு 8 சென்டிமீட்டர். இதெல்லாம் உடனே எழுதிடணும், இல்லைன்னா மறந்துடுவீங்க. இனிமே P புள்ளியிலிருந்து 7 சென்டிமீட்டர் அளவெடுத்து ஒரு வில் வெட்டிக்கலாம். அதுக்கு ஸ்கேல் எடுத்துக்கோங்க. காம்பஸோட முனை கரெக்டாக 0ல இருக்கணும், பென்சில் முனை 7ல இருக்கணும். சரிங்களா? நான் இங்கே ஸ்கெட்சில் வரைகிறேன், ஆனால் நீங்கள் பென்சிலால் மட்டும்தான் ட்ரா பண்ணிக்கணும். ஓகே, இப்போ P புள்ளியில வைத்து ஒரு வில் வெட்டிக்கலாம். ஓகே, இந்த மாதிரி. இனிமே Q புள்ளியிலிருந்து 6 சென்டிமீட்டர் அளவெடுத்து ஒரு வில் வெட்டிக்க போகிறோம். அப்போ காம்பஸோட முனை கரெக்டாக 0ல இருக்கணும், பென்சில் முனை 6ல இருக்கணும். சரிங்களா? ஓகே, கரெக்டாக இருக்கு. இப்போ Q புள்ளியில் வைத்து ஒரு வில் வெட்டிக்கலாம். அது இந்த வில்ல வெட்டுற மாதிரியான வில்லு. இப்போ பாருங்க, இந்த ரெண்டு வில்லுமே வெட்டும் போது நம்மளுக்கு இங்க ஒரு புள்ளி உருவாகுது. இந்த புள்ளி தான் R. இப்போ R புள்ளியையும் Q புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம்.
ஓகே, அதே மாதிரி P புள்ளியையும் R புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு முக்கோணம் கிடைச்சிடும். ஓகே, எழுதிக்கலாம். PR 7 centimetre, அதே மாதிரி QR 6 centimetre. இப்போ தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரைஞ்சிட்டோம். இனி ஏதாவது ரெண்டு பக்கத்துக்கு நம்ம நடுப்புள்ளி ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். நான் ஃபர்ஸ்ட் PQ இந்த பக்கத்துக்கு நடுப்புள்ளி கண்டுபிடிக்க போறேன். அதுக்கு என்ன பண்ணணும்னா காம்பஸோட முனை கரெக்டாக P புள்ளியில வச்சிருங்க. வச்சுக்கிட்டு இப்போ இந்த கோடுல இது பாதின்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? ஆனா நீங்க பாதிக்கு மேலே அளவெடுக்கணும், உங்க விருப்பம் தான். ஆனா பாதிக்கு மேலே எடுத்து மேலே ஒரு வில், அதே மாதிரி கீழேயும் ஒரு வில்லு, சரிங்களா? இப்போ அளவை மாத்தாம Q புள்ளியில வைத்து இன்னும் ரெண்டு வில் வெட்டிக்க போறீங்க. அது இப்போ வரைஞ்ச இந்த வில்ல வெட்டுற மாதிரியான வில்லு, இங்க ஒண்ணு, அதே மாதிரி கீழேயும் ஒண்ணு. ஓகே, இப்போ பாருங்க, இந்த ரெண்டு வில்லும் இங்க வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும், இங்கேயும் ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளியை இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்க போறோம். ஓகேங்களா? அதாவது டாட் டாட் வச்சு ஒரு கோடு, அப்பதான் நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகாது. ஓகே, வரைஞ்சிடலாம் இந்த மாதிரி. புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி தான் நீங்க லைன் வரைஞ்சிக்கணும், இல்லாட்டா குழம்பிடும். ஓகே, வரைஞ்சிட்டோம். இப்போ பாருங்க, நம்ம இப்போ வரைஞ்ச இந்த கோடு PQ இந்த கோட்டு துண்டை வெட்டும் போது நம்மளுக்கு இங்க ஒரு புள்ளி உருவாகுது. இந்த புள்ளிக்கு நம்ம எம்னு நேம் கொடுக்கணும், சரிங்களா? இதுதான் PQ இந்த கோடோட நடுப்புள்ளி. இனி QR இந்த பக்கத்துக்கு நடுப்புள்ளி கண்டுபிடிக்கலாம். அதுக்கு காம்பஸோட முனை கரெக்டா Q புள்ளியில வச்சிருங்க. இங்கே அதே மாதிரிதான், இது பாதி அப்படின்னா நீங்க பாதிக்கு மேலே எடுக்கணும், உங்க விருப்பம். பாதிக்கு மேலே எடுத்து இங்க ஒரு வில், அதே மாதிரி இங்கே ஒரு வில். இப்ப அளவை மாத்தாம R புள்ளியில வைத்து இன்னும் ரெண்டு வில் வெட்டிக்க போறீங்க. அதாவது இப்ப வரைஞ்ச வில்ல வெட்டுற மாதிரியான வில் இந்த மாதிரி. ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டு வில்லும் இங்க வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும், இங்கே ஒரு புள்ளி உருவாகும். அந்த புள்ளியை இணைத்து நம்ம கோடு வரைஞ்சிடலாம். ஓகே, டாட் டாட் வச்சு கோடு, சரிங்களா? ஓகே, வரைஞ்சிக்கலாம். ஓகே, வரைஞ்சிட்டோம். நம்ம இப்போ வரைஞ்ச கோடு இது. அப்ப இது QR என்கிற இந்த பக்கத்தை வெட்டும் போது நம்மளுக்கு இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளிக்கு நம்ம என்னன்னு நேம் கொடுப்போம். இதுதான் QR பக்கத்தோட நடுப்புள்ளி. இனி என்ன பண்ணணும்? PQ இதோட எதிர்ப்புள்ளியான R புள்ளியுடன் இந்த நடுப்புள்ளியை இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கணும். ஓகே, வரைஞ்சிக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கத்தோட நடுப்புள்ளியை இந்த பக்கத்தோட எதிர்ப்புள்ளியான P புள்ளியுடன் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கணும். ஓகே, வரைஞ்சிடலாம் இந்த மாதிரி. இப்ப பாருங்க, இந்த ரெண்டு நடுக்கோடுகளும் சந்திக்கிற அந்த புள்ளி தான் நம்மளுக்கு நடுக்கோட்டு மையம். இதை G என்கிற லெட்டரால நம்ம டினோட் பண்ணுவோம். ஓகேங்களா? G என்கிற லெட்டரால குறிச்சுப்போம். இனிமே நம்மளுக்கு பேலன்ஸ் ஒரே ஒரு Q புள்ளி மட்டும் இருக்கு. அதை என்ன பண்ணணும்னா Q புள்ளியிலிருந்து நடுக்கோட்டு மையமான G புள்ளி வழியா ஒரு கோடு வரைஞ்சிட்டாலே போதும்.
ஓகே, வரைஞ்சிக்கலாம் இந்த மாதிரி. ஓகேங்களா? இப்போ நம்ம கொஸ்டின்ல கேட்டது மாதிரி நடுக்கோட்டு மையத்தை கண்டுபிடிச்சிட்டோம். இவ்வளவுதான் இந்த கணக்கு. இந்த கணக்கு உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன். நம்ம பயிற்சி 4.5ல இந்த மாடல்ல இருக்கக்கூடிய எல்லா கணக்குகளுக்குமே ஆன்சர் அப்லோட் பண்ணிட்டோம். அந்த வீடியோட லிங்கை கமெண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பின் பண்ணி வச்சிருப்பேன். சரிங்களா? இப்போ பாருங்க, எடுத்துக்காட்டு 4.13 பார்க்கலாம். PQ is equal to 6 centimetre, கோணம் Q is equal to 60 degree மற்றும் QR is equal to 7 centimetre அளவுகளை கொண்ட முக்கோணம் PQR வரைந்து அதன் குத்துக்கோட்டு மையம் காண்க. அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு முக்கோணம் வரையணுமா, இதோட நேம் PQRன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த முனை P, இந்த முனை Q, இந்த முனை R. சரிங்களா? இங்க PQ is equal to 6 centimetre, இது P இது Q. அப்ப இந்த சைடோட அளவு 6 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. இனி கோணம் Q, கோணம் Qனா இது. சரிங்களா? இதோட மதிப்பு 60 டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. இனி QR, இது Q இது R. அப்ப இந்த சைடோட அளவு 7 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரையணும். அதுக்கு பிறகு இதோட குத்துக்கோட்டு மையம் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்ப குத்துக்கோட்டு மையம் கண்டுபிடிக்கணும்னா ஏதாவது ரெண்டு பக்கத்துக்கு குத்துக்கோடு வரையணும். உங்க விருப்பம் தான், ஏதாவது ரெண்டு பக்கத்துக்கு நீங்க குத்துக்கோடு வரையணும். நம்ம போன சம்முல நடுக்கோட்டு மையம் கண்டுபிடிச்சோம். அங்க என்ன பண்ணோம், ஏதாவது ரெண்டு பக்கத்துக்கு நம்ம நடுப்புள்ளி ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சோம். அதே மாதிரிதான் இங்க குத்துக்கோட்டு மையம் கண்டுபிடிக்கணும்னா ஏதாவது ரெண்டு பக்கத்துக்கு குத்துக்கோடு வரையணும். ஓகே, நான் ஃபர்ஸ்ட் PQ என்கிற இந்த பக்கத்துக்கு குத்துக்கோடு வரையணும்னா இதோட எதிர்முனையான R புள்ளியிலிருந்து ஒரு குத்துக்கோடு நம்ம PQ என்கிற பக்கத்துக்கு நம்ம வரைஞ்சிக்கணும். இது நம்மளுக்கு கண்டிப்பா 90 டிகிரியா தான் இருக்கும். அதே மாதிரி இனி நான் QR இந்த பக்கத்துக்கு வரைய போறேன். சரிங்களா? உங்க விருப்பம் தான். ஆனா ஏதாவது ரெண்டு பக்கத்துக்கு நீங்க வரையணும். நீங்க வேணா இந்த பக்கத்துக்கு கூட வரைஞ்சிக்கலாம். ஆனா கண்டிப்பா ஏதாவது ரெண்டு பக்கத்துக்கு நீங்க குத்துக்கோடு வரைஞ்சுதான் ஆகணும். இனி QR இந்த பக்கத்துக்கு நான் குத்துக்கோடு வரைய போறேன். அப்போ இதோட எதிர்முனையான P புள்ளியிலிருந்து ஒரு குத்துக்கோடு QR பக்கத்துக்கு நம்ம வரைஞ்சிக்கணும். ஓகேங்களா? இதுவும் நம்மளுக்கு 90 டிகிரியா தான் இருக்கும். இந்த ரெண்டு குத்துக்கோடுகளும் சந்திக்கிற அந்த புள்ளி தான் நம்மளுக்கு குத்துக்கோட்டு மையம். இதை H என்ற லெட்டரால நம்ம குறிச்சிப்போம். ஓகேங்களா? இனி ஒரே ஒரு பக்கம் மட்டும் இருக்கும். அதுக்கு எப்படி குத்துக்கோடு வரைஞ்சிக்கணும்னா கரெக்டாக அந்த Q புள்ளியிலிருந்து, அதாவது இந்த பக்கத்தோட எதிர்முனையான Q புள்ளியிலிருந்து குத்துக்கோட்டு மையமான H புள்ளி வழியா ஒரு கோடு வரைஞ்சிட்டாலே போதும். இந்த மாதிரி. சரிங்களா? இந்த மாதிரி தான் நம்ம குத்துக்கோட்டு மையம் கண்டுபிடிக்க போறோம். ஃபர்ஸ்ட் தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரையலாம். எப்பவும் மாதிரி ஃபர்ஸ்ட் அடிப்பக்கத்தை முதல் வரைஞ்சிக்கணும். அடிப்பக்கத்தோட மதிப்பு 6 சென்டிமீட்டர். அப்ப இப்ப நான் என்ன பண்ண போறேன்னா 0ல ஒரு புள்ளி வச்சிருங்க, அப்புறம் 6லயும் ஒரு புள்ளி வைங்க. இந்த ரெண்டு புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். ஓகே, இந்த புள்ளி எனக்கு P, இந்த புள்ளி எனக்கு Q. இது நம்மளுக்கு 6 சென்டிமீட்டர். இதெல்லாம் உடனே எழுதிடணும், இல்லைன்னா மறந்துடுவீங்க. சரிங்களா? ஓகே, இதுக்கு பிறகு கோணம் Q எனக்கு 60 டிகிரி. அப்போ பாகைமணியை எடுத்துக்கோங்க, கரெக்டா Q புள்ளியில வைங்க. இப்போ நம்மளுக்கு கோடு இந்த சைடா போகுது பாத்தீங்களா? அப்ப இங்க இருந்து ஆரம்பிக்கக்கூடிய 0 டிகிரியை தான் நீங்க பார்க்கணும். நம்மள இங்க 60 டிகிரியை குறிக்க சொல்லியிருக்காங்க. அப்ப கரெக்டா 60க்கு நேரம் ஒரு புள்ளி வச்சிருங்க. இப்ப இந்த புள்ளியையும் Q புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம்.
ஓகே, இந்த மாதிரி வரைஞ்சிக்கணும். இங்க ஒரு அம்புகுறி. இப்போ நம்மளுக்கு கோணம் Q 60 degree, அதையும் எழுதிக்கலாம். ஓகே, இனி Q புள்ளியிலிருந்து 7 சென்டிமீட்டர் அளவெடுத்து ஒரு வில் வெட்டிக்க போறோம். அதுக்கு ஸ்கேல் எடுத்துக்கோங்க. காம்போஸோட முனை கரெக்டாக 0ல இருக்கணும். அதே மாதிரி பென்சில் முனை உங்களுக்கு 7ல இருக்கணும். சரிங்களா? கரெக்டாக 7ல இருக்கணும். நான் இங்கே ஸ்கெட்சில் வரைகிறேன், ஆனால் நீங்கள் பென்சிலால் மட்டும்தான் வரைஞ்சிக்கணும். இப்போ காம்பஸோட முனை கரெக்டாக Q புள்ளியில வைத்து ஒரு வில் வெட்டிக்க போறோம். அந்த வில் இந்த கோடை வெட்டுற மாதிரியான வில்லு. சரிங்களா? இப்போ பாருங்க, இந்த கோடை இந்த வில் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளி தான் நம்மளுக்கு R. இப்போ R புள்ளியையும் P புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு முக்கோணம் கிடைச்சிடும். ஓகே, எழுதிக்கலாம். QR 7 centimetre, அதை எழுதிக்கலாம். இப்போ நம்ம ஒரு முக்கோணம் வரைஞ்சிட்டோம். இனிமே குத்துக்கோட்டு மையம் கண்டுபிடிக்கணும்னா ஏதாவது ரெண்டு பக்கத்துக்கு குத்துக்கோடு வரையணும். அது எப்படின்னா, நான் ஃபர்ஸ்ட் PQ இந்த பக்கத்துக்கு குத்துக்கோடு வரைய போறேன். அப்போ இதோட எதிர்முனையான R புள்ளியில காம்பஸோட முனையை வைங்க. சரிங்களா? வச்சுக்கிட்டு நீங்களாவே தோராயமா ஒரு அளவெடுக்க போறீங்க. உங்க விருப்பம். நீங்களாவே தோராயமா ஒரு அளவெடுத்து PQ என்கிற இந்த பக்கத்தை 2 முறை வெட்டுற மாதிரியான வில் வெட்டிக்க போறீங்க. உங்க விருப்பத்துக்கு ஒரு அளவெடுத்து. சரிங்களா? ஆனா 2 முறை வெட்டுற மாதிரியான வில்லு. ஓகே, அப்ப இங்க ஒண்ணு, அதே மாதிரி இங்கேயும் ஒண்ணு. சரிங்களா? இப்ப பாருங்க, PQ என்கிற இந்த பக்கத்தை இந்த 2 வில் வெட்டும் போது நம்மளுக்கு இங்க 2 புள்ளி உருவாகி இருக்கு. சரிங்களா? இப்ப நீங்க அளவை மாத்தவே கூடாது. R புள்ளியில இருந்து இந்த 2 வில் வெட்ட எந்த அளவை பயன்படுத்துனீங்களோ அதை மாத்தாம இப்போ இந்த புள்ளியில வைத்து ஒரு வில் வெட்டிக்க போறோம். ஓகே, இந்த மாதிரி இங்க ஒரு வில், அதே மாதிரி இனி அளவை மாத்தாம இந்த புள்ளியில வைத்து இன்னொரு வில் வெட்டிக்க போறோம். அந்த வில் இந்த வில்ல வெட்டுற மாதிரியான வில்லு. சரிங்களா? ஓகே, இப்போ இந்த 2 வில்லுமே இங்க வெட்டும் போது நம்மளுக்கு ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளியையும் R புள்ளியையும் இணைத்தோம் அப்படின்னா PQ பக்கத்தோட குத்துக்கோடு நம்மளுக்கு கிடைச்சிடும். ஓகே, இது கண்டிப்பா நம்மளுக்கு 90 டிகிரியா தான் இருக்கும். சரிங்களா? இனி நான் QR என்கிற இந்த பக்கத்துக்கு குத்துக்கோடு வரைய போறேன். அப்போ இந்த பக்கத்தோட எதிர்முனையான புள்ளியில காம்பஸோட முனையை வைங்க. வச்சுக்கிட்டு தோராயமா உங்க விருப்பத்துக்கு தோராயமா ஒரு அளவெடுத்து இந்த பக்கத்தை QR என்கிற இந்த பக்கத்தை 2 முறை வெட்டுற மாதிரியான வில்லு. சரிங்களா? வெட்டிக்கலாம். இங்க ஒண்ணு, அதே மாதிரி இங்கேயும் ஒண்ணு. ஓகே, இப்ப பாருங்க, இந்த கோட்டு துண்டுல இந்த 2 வில் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாயிருக்கு, இங்கேயும் ஒரு புள்ளி உருவாயிருக்கு. இப்ப நீங்க அளவை மாத்தவே கூடாது. அளவை மாத்தாம இந்த புள்ளியில வைத்து இங்க ஒரு வில்லு, அதே மாதிரி இந்த புள்ளியில வைத்து இன்னொரு வில்லு, அந்த வில் இந்த வில்ல வெட்டுற மாதிரியான வில்லு. சரிங்களா? இப்ப இந்த 2 வில்லுமே வெட்டும் போது நம்மளுக்கு இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளியையும் P புள்ளியையும் இணைத்தோம் அப்படின்னா QR பக்கத்தோட குத்துக்கோடு நம்மளுக்கு கிடைச்சிடும். ஓகே, ஓகே, வரைஞ்சிட்டோம். சரிங்களா? இதுவும் நம்மளுக்கு 90 டிகிரியா தான் இருக்கும். இப்போ நம்ம ரெண்டு குத்துக்கோடு வரைஞ்சிருக்கோம். இந்த ரெண்டு குத்துக்கோடுகளும் சந்திக்கிற இந்த புள்ளி தான் குத்துக்கோட்டு மையம். இதை ஹெச் என்ற லெட்டரால குறிச்சிப்போம். சரிங்களா? இனி பேலன்ஸ் ஒரே ஒரு பக்கம் மட்டும் இருக்கு. அப்ப இதுக்கு குத்துக்கோடு வரையணும்னா இந்த Q புள்ளியிலிருந்து கரெக்டா குத்துக்கோட்டு மையமான இந்த H புள்ளி வழியா ஒரு கோடு வரைஞ்சிட்டாலே போதும். ஓகே, வரைஞ்சிக்கலாம். ஓகே, வரைஞ்சிட்டோம். இப்போ கொஸ்டின்ல கேட்டது மாதிரி குத்துக்கோட்டு மையமான இந்த H புள்ளியை கண்டுபிடிச்சிட்டோம். இவ்வளவு தான் இந்த சம். இது உங்களுக்கு புரியும் நம்புறேன். நம்ம பயிற்சி 4.5ல இந்த மாடல்ல இருக்கக்கூடிய எல்லா கணக்குகளுக்குமே ஆன்சர் அப்லோட் பண்ணிட்டோம். அந்த வீடியோட லிங்கை கமெண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பின் பண்ணி வச்சிருப்பேன். சரிங்களா? போய் பாருங்க. எடுத்துக்காட்டு 4.14 பார்க்கலாம். AB is equal to 5 centimetre, கோணம் A is equal to 60 degree மற்றும் கோணம் B is equal to 80 degree என்ற அளவுகளை உடைய முக்கோணம் ABC வரைக. அதாவது நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு முக்கோணம் வரையணுமா. இதோட நேம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ABC. அப்ப இது A, இது B, இது C. சரிங்களா? இதோட அளவுமே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் AB is equal to 5 centimetre. இது A, இது B. அப்போ இந்த சைடோட அளவு 5 சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. இனி கோணம் A is equal to 60 degree. கோணம் ஏன்னா இது. சரிங்களா? இது வந்து 60 டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் கோணம் B is equal to 80 degree. கோணம் Bனா இது. அப்ப இது வந்து நம்மளுக்கு 80 டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் தந்திரிக அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரையணும். அதுக்கு பிறகு அதற்கு சுற்றுவட்டம் வரைந்து சுற்றுவட்ட ஆரம் காண்க. ஃபர்ஸ்ட் சுற்றுவட்டம் என்னன்னா, நான் இப்போ உதயப்படத்துல வரைஞ்சிருக்கேன் பாத்தீங்களா? இந்த முக்கோணத்தோட இந்த மூன்று புள்ளிகளையும் தொட்டு இருக்குமாறு ஒரு வட்டம் வரையணும். இதுதான் நம்மளுக்கு சுற்றுவட்டம். அது மட்டும் இல்லாம சுற்றுவட்ட ஆரமும் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? நீங்க உதவி படம் வரையும் போது ஃபர்ஸ்ட் வட்டம் வரைங்க. வரைஞ்சிக்கிட்டு இந்த முக்கோணத்தோட மூன்று புள்ளிகளும் இதுல தொட்டு இருக்குமாறு வரைங்க. அப்பதான் நம்மளுக்கு உதவி படம் ரொம்பவே ஈஸியா வரைய முடியும். ஓகே, ஃபர்ஸ்ட் தந்திரிக அளவு பயன்படுத்தி ஒரு முக்கோணம் வரையலாம். எப்போ மாதிரி ஃபர்ஸ்ட் அடிப்பக்கத்தை முதல் வரைஞ்சிக்கலாம். சரிங்களா? அடிப்பக்கத்தோட அளவு 5 சென்டிமீட்டர். அப்ப நீங்க 0ல ஒரு புள்ளி வைங்க, அப்புறம் 5லயும் ஒரு புள்ளி வச்சிருங்க. இப்போ இந்த ரெண்டு புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி. இந்த புள்ளி எனக்கு ஏ, இது எனக்கு பி. இது நம்மளுக்கு 5 சென்டிமீட்டர். இதெல்லாம் உடனே எழுதிடணும், இல்லைன்னா மறந்துடுவீங்க. இனி கோணம் ஏ 60 டிகிரி. அப்போ பாகியமணியை எடுத்துக்கோங்க. கரெக்டா ஏ புள்ளியில வைங்க. இப்போ நம்மளுக்கு லைன் இந்த சைடா போகுது பாத்தீங்களா? அப்ப இங்க இருந்து ஆரம்பிக்கக்கூடிய 0 டிகிரியை தான் நீங்க பார்க்கணும். நம்மளுக்கு இங்க 60 டிகிரியில மார்க் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன இருக்கு 60. அப்போ 60க்கு நேரம் ஒரு புள்ளி வச்சிருங்க. இப்போ ஏ புள்ளியையும் இந்த புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிடலாம். ஓகே, வரைஞ்சிட்டோம். இங்க ஒரு அம்புகுறி. நம்மளுக்கு கோணம் ஏ 60 டிகிரி, அதையும் எழுதிக்கலாம். இனி கோணம் பி 80 டிகிரி. அப்போ பாகைமணி எடுத்துக்கோங்க. பி பாயிண்ட்ல கரெக்டா வைங்க. இப்போ நம்மளுக்கு லைன் இந்த சைடா போகுது பாத்தீங்களா? அப்ப இங்க இருந்து ஆரம்பிக்கக்கூடிய 0 டிகிரியை தான் நீங்க பார்க்கணும். நம்ம இங்க 80 டிகிரியை மார்க் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன இருக்கு 80. அப்போ இதுக்கு நேரா ஒரு புள்ளி வச்சிருங்க. இப்போ இந்த புள்ளியையும் பி புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம்.
ஓகே, இங்க ஒரு ஆரோ. இப்போ பாருங்க, இந்த ரெண்டு கோடுமே சந்திக்கிற அந்த புள்ளி தான் நம்மளுக்கு சி. அப்போ சின்னு எழுதிடலாம். ஓகேங்களா? இப்போ கோணம் பி நம்மளுக்கு 80 டிகிரி, இதே நம்ம எழுதிக்கலாம். ஓகே, நம்ம இப்போ தந்திருக்க அளவை பயன்படுத்தி ஒரு முக்கோணம் வரைஞ்சிட்டோம். இனிமே இந்த சுற்று வட்டம் வரையணும்னா இந்த சுற்று வட்டத்தோட மையம் கண்டுபிடிக்கணும். மையம் கண்டுபிடிச்சாதான் இந்த வட்டமே வரைய முடியும். அதுக்கு என்ன பண்ணணும்னா ஏதாவது ரெண்டு சைடுக்கு நீங்க செங்குத்து கோடு வரையணும். சரிங்களா? நான் ஃபர்ஸ்ட் பிசி இந்த சைடுக்கு வரைவேன், அப்புறம் ஏசி இந்த சைடுக்கு வரைவேன். நீங்க வேணா ஏபி இந்த சைடு கூட வரைஞ்சிக்கலாம். ஆனா ஏதாவது ரெண்டு பக்கத்துக்கு நீங்க செங்குத்து கோடு வரைஞ்சாலே போதும். நான் இப்போ முதல்ல பிசி இந்த சைடுக்கு வரைய போறேன். அப்போ காம்பஸோட முனை கரெக்டாக பி புள்ளியில வைங்க. இப்போ இந்த பிசி இந்த சைடோட இது பாதின்னு வச்சுக்கோங்க, இது பாதி. ஆனா நீங்க பாதிக்கு மேல எடுக்கணும், உங்க விருப்பம். ஆனா பாதிக்கு மேல அளவெடுத்து இங்க ஒரு வில், அதே மாதிரி இங்கேயும் ஒரு வில்லு. சரிங்களா? இப்போ அளவை மாத்தாம சி புள்ளியில வைத்து இப்போ வரைஞ்ச வில்ல வெட்டுற மாதிரி இன்னொரு வில்லு. சரிங்களா? அதே மாதிரி இங்கேயும் இப்போ நம்மளுக்கு இந்த ரெண்டு வில்லுமே வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி, அதே மாதிரி இங்க ஒரு புள்ளி உருவாகும். அது ரெண்டு புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நீங்க வரைஞ்சிக்கணும். சரிங்களா? இதுதான் என்னன்னா பிசி பக்கத்தோட செங்குத்து கோடு. இனி ஏசி இந்த பக்கத்துக்கு செங்குத்து கோடு வரைய போறேன். அப்போ காம்பஸோட முனை ஏ புள்ளியில வைங்க. வச்சுக்கிட்டு இப்போ ஏசி இந்த பக்கத்துல இது பாதி அளவுன்னு வச்சுக்கோங்க. நீங்களாவே பாதிக்கு மேல எடுக்கணும், உங்க விருப்பம். ஆனா பாதிக்கு மேல அளவெடுத்து இங்க ஒரு வில், அதே மாதிரி இந்த சைடும் ஒரு வில்லு. சரிங்களா? இனிமே அளவை மாத்தாம சி புள்ளியில வைத்து இங்க ஒரு வில், அதே மாதிரி இப்ப வரைஞ்ச இந்த வில்ல வெட்டுற மாதிரி இங்கேயும் ஒரு வில்லு. இப்போ இந்த ரெண்டு வில்லுமே வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி, அதே மாதிரி இங்க ஒரு புள்ளி உருவாகும். அந்த ரெண்டு புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். ஓகே, வரைஞ்சிட்டோம். இப்போ பாருங்க, இந்த சைடோட செங்குத்து கோடு வரைஞ்சிட்டோம். இப்போ இந்த ரெண்டு செங்குத்து கோடுகளும் சந்திக்கிற அந்த புள்ளி தான் நம்மளுக்கு சுற்றுவட்ட மையம். இந்த புள்ளிக்கு நம்ம எஸ் அப்படின்னு நேம் கொடுத்துப்போம். சரிங்களா? இப்போ நம்ம வந்து மையம் கண்டுபிடிச்சிட்டோம். இனி சுற்றுவட்டம் வரையணும்னா நீங்க என்ன பண்ணணும்னா காம்பஸோட முனையை கரெக்டா இந்த எஸ் புள்ளி இந்த மைய புள்ளியில வைங்க. வச்சுக்கிட்டு
பென்சில் முனையை ஏ புள்ளியில் படுற மாதிரி வைங்க. அது மட்டும் இல்லாமல் சி புள்ளிலையும் அது படுதான்னு பாருங்கள். அதுக்கு பிறகு பி புள்ளிலையும் படுதான்னு செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா?
ஏன்னா இந்த மூணு பாயிண்டையும் தொட்டு இருக்க மாதிரி தான் நம்ம ஒரு வட்டம் வரைய போறோம். சரிங்களா? ஓகே, இப்போ எனக்கு கரெக்டா எல்லா சைட்லயுமே டச் ஆகுது. அதனால நான் ஒரு வட்டம் வரைய போறேன். ஓகே, வரைஞ்சிட்டோம். இந்த மாதிரி தான் நீங்க வரைஞ்சிக்கணும். இந்த முக்கோணத்தோட இந்த மூன்று புள்ளியிலையும் இந்த வட்டம், இந்த சுற்று வட்டமானது தொட்டு இருக்குமாறு நம்ம வரைஞ்சிக்கணும். சரிங்களா? இனிமே சுற்றுவட்ட ஆரம் கண்டுபிடிக்கணும். அது எப்படின்னா மையத்துல இருந்து வட்டத்தோட பரிதியில எந்த புள்ளியில வேணாலும் நம்ம ஒரு கோடு வரைஞ்சோம்னா அது ஈக்குவலா இருக்கும். நீங்க இப்போ எஸ்ஸுக்கும் ஏக்கும் ஒரு லைன் வரையலாம், இல்லைன்னா எஸ்ஸுக்கும் பிக்கும் ஒரு லைன் வரையலாம், இல்லைன்னா எஸ்ஸுக்கும் சிக்கும் வரையலாம். இதுதான் என்னன்னா ஆரம். சரிங்களா? உங்க விருப்பம் தான், எந்த புள்ளிக்கு வேணாலும் ஒரு கோடு வரைஞ்சி நீங்க அதோட மதிப்பை கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? நான் இங்க ஏக்கும் எஸ்ஸுக்கும் ஒரு கோடு வரைஞ்சிக்க போறேன். அதாவது டாட் டாட் வச்சு ஒரு கோடு. சரிங்களா? இந்த மாதிரி. ஓகே, வரைஞ்சிட்டோம். இப்போ ஏக்கும் எஸ்ஸுக்கும் இடையில எவ்வளோ அளவு இருக்குன்னு அளக்கலாம். ஓகே, எனக்கு கரெக்டாக 3.9 சென்டிமீட்டர் இருக்கு. அப்போ எழுதிக்கிறேன் 3.9 சென்டிமீட்டர். இப்போ நம்ம சுற்று வட்டமும் வரைஞ்சிட்டோம், சுற்று வட்ட ஆரமும் கண்டுபிடிச்சிட்டோம். சரிங்களா? நீங்க சுற்று வட்ட ஆரத்தை தனியாகவும் எடுத்து எழுதிக்கலாம். எழுதிக்கிறேன், சுற்று வட்ட ஆரம் is equal to 3.9 centimetre. ஓகேங்களா? இவ்வளவுதான் இந்த சம். இது உங்களுக்கு புரியும் நம்புறேன். நம்ம பயிற்சி 4.6ல இந்த மாடல்ல இருக்கக்கூடிய எல்லா கணக்குகளுக்குமே ஆன்சர் அப்லோட் பண்ணிட்டோம். அந்த வீடியோட லிங்கை கமெண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பின் பண்ணி வச்சிருப்பேன். சரிங்களா? போய் பாருங்க. எடுத்துக்காட்டு 4.15 பார்க்கலாம். AB is equal to 6 centimetre, கோணம் B is equal to 65 degree மற்றும் AC is equal to 7 centimetre அளவுகள் உள்ள முக்கோணம் ABC வரைந்து அதன் உள்வட்டம் வரைக. அதாவது ஃபர்ஸ்ட் தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரையணுமாய். இதோட நேம் ABC அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த முனை A, இந்த முனை B, இந்த முனை C. சரிங்களா? இங்க AB is equal to 6 centimetre. இது A, இது B. அப்ப இந்த சைடோட அளவு நம்மளுக்கு 6 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. கோணம் B, கோணம் Bனா இது. சரிங்களா? இதோட மதிப்பு 65 டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. AC is equal to 7 centimetre. இது A, இது C. அப்ப இந்த சைடோட அளவு 7 சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரையணுமா. அதுக்கு பிறகு இந்த முக்கோணத்துக்கு உள்வட்டம் வரையணுமா. சரிங்களா? உள்வட்டம்னா என்னன்னா, இப்போ ஒரு முக்கோணம் இருக்கு, முக்கோணத்துக்கு உள்ள வரைகிறது தான் உள்வட்டம். அதுவும் இந்த முக்கோணத்தோட 3 பக்கங்களையும் தொட்டு இருக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி 3 பக்கங்களையும் அந்த உள்வட்டம் தொட்டு இருக்குமாறு நம்ம வரைஞ்சிக்கணும். நம்ம சுற்றுவட்டம் எப்படி வரைஞ்சோம்? ABC இந்த 3 புள்ளிகளையும் தொட்டு இருக்குமாறு ஒரு வட்டம் வரைஞ்சோம். அது இந்த முக்கோணத்தோட வெளியே தான் அமையும். அதுவும் இந்த 3 புள்ளியையும் தொட்டு இருக்கும். இங்க என்னன்னா உள்வட்டத்தை பொறுத்த வரைக்கும் முக்கோணத்தோட உள்ளதான் நம்ம வரைஞ்சிப்போம். அது மட்டும் இல்லாம முக்கோணத்தோட 3 பக்கங்களையும் தொட்டு இருக்குமாறு நம்ம வரைஞ்சிக்கணும். சரிங்களா? மேலும் உள் ஆரத்தை அளந்து எழுதுக. அதாவது அந்த உள் வட்டத்தோட ஆரத்தை நம்ம அளந்து எழுதணும். ஓகே, ஃபர்ஸ்ட் தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரையலாம். எப்போ மாதிரி அடிப்பக்கத்தை நம்ம முதல் வரைஞ்சிக்கணும். சரிங்களா? AB நம்மளுக்கு 6 சென்டிமீட்டர். அப்ப என்ன பண்ண போறீங்கன்னா 0ல ஒரு புள்ளி வச்சிருங்க, அதே மாதிரி 6லயும் ஒரு புள்ளி வச்சிருங்க. இப்போ இந்த 2 புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். ஓகே, வரைஞ்சிட்டோம். இந்த புள்ளி ஏ, இந்த புள்ளி எனக்கு பி, இது நம்மளுக்கு 6 சென்டிமீட்டர். இதெல்லாம் உடனே எழுதிடணும், இல்லைன்னா மறந்துடுவீங்க. ஓகே, இனிமே கோணம் பி எனக்கு 65 டிகிரி. அப்போ பாகியமானியை எடுத்துக்கோங்க, கரெக்டா பி புள்ளியில வைங்க. இப்போ நம்மளுக்கு லைன் இந்த சைடா போகுது பாத்தீங்களா? அப்ப இங்க இருந்து ஆரம்பிக்கக்கூடிய 0 டிகிரியை தான் நீங்க பார்க்கணும். நம்ம இங்க 65 டிகிரியை மார்க் பண்ணணுமா. அப்போ 65 டிகிரி எங்க இருக்குன்னா 60க்கும் 70க்கும் இடையில ஒரு 10 கோடு இருக்கு பாத்தீங்களா? அதுல 5வது கோடுல நீங்க புள்ளி வைக்கணும். ஓகேங்களா? ஓகே, கரெக்டா இருக்கு. இதுல நான் புள்ளி வச்சுக்கிறேன். இப்போ இந்த புள்ளியையும் பி புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கணும். ஓகே, வரைஞ்சிக்கலாம்.
இந்த மாதிரி இங்க ஒரு அம்புகுறி. இப்போ நம்மளுக்கு பி கோணம் 65 டிகிரி, அதையும் எழுதிடலாம். இனிமே ஏ புள்ளியிலிருந்து 7 சென்டிமீட்டர் அளவெடுத்து ஒரு வில் வெட்டிக்க போறோம். அதுக்கு ஸ்கேல் எடுத்துக்கோங்க. காம்பஸோட முனை கரெக்டா 0ல இருக்கணும், பென்சில் முனை கரெக்டா 7ல இருக்கணும். சரிங்களா? நான் இங்க ஸ்கெட்சில் வரைகிறேன், ஆனா நீங்க பென்சிலால மட்டும் தான் வரைஞ்சிக்கணும். இப்போ ஏ புள்ளியில் வைத்து ஒரு வில் வெட்டிக்க போறோம். அந்த வில் இந்த கோடை வெட்டுற மாதிரியான வில்லு. சரிங்களா? ஓகே, இப்போ பாருங்க, இந்த வில் இந்த கோடை வெட்டும் போது நம்மளுக்கு இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளி தான் நம்மளுக்கு சி புள்ளி. அப்ப சின்னு எழுதிடலாம். இனி சி புள்ளியையும் ஏ புள்ளியையும் இணைத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு முக்கோணம் கிடைச்சிடும். ஓகே, எழுதிக்கலாமா? ஏசி நம்மளுக்கு 7 சென்டிமீட்டர். இப்போ நம்ம ஒரு முக்கோணம் வரைஞ்சிட்டோம். இனி உள்வட்டம் வரையணும்னா உள்வட்ட மையம் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? உள்வட்ட மையம் கண்டுபிடிக்கணும்னா ஏதாவது ரெண்டு கோணத்துக்கு கோண இருசம வெட்டி வரைஞ்சிக்கணும். நாம சுற்று வட்டம் மையம் கண்டுபிடிக்கணும்னா ஏதாவது ரெண்டு பக்கத்துக்கு செங்குத்து கோடு வரைஞ்சோம். ஆனா இங்க வந்து ஏதாவது ரெண்டு கோணத்துக்கு கோண இருசம வெட்டி வரைஞ்சிக்கணும். உங்க விருப்பம் தான். இங்க மொத்தமா 3 கோணம் இருக்கு. நீங்க ஏதாவது ரெண்டுக்கு கோண இருசம வெட்டி வரைஞ்சாலே போதும். நான் ஃபர்ஸ்ட் பி கோணத்துக்கு வரைய போறேன். அதுக்கு காம்பஸோட முனை கரெக்டா பி புள்ளியில வைங்க. இங்க நீங்களாவே ஒரு அளவு எடுக்க போறீங்க, உங்க விருப்பம். நீங்களாவே ஒரு அளவெடுத்து ஏபி பக்கத்தை ஒரு வில்லு, அதே மாதிரி பிசி இந்த பக்கத்துலயும் ஒரு வில்லு. இப்ப அளவை மாத்தாம ஏபி பக்கத்துல இந்த வில் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். அந்த புள்ளியில வைத்து இங்க ஒரு வில்லு, அதே மாதிரி இந்த வில் இங்க வெட்டும் போது இங்கே ஒரு புள்ளி உருவாகும். அந்த வில்லை வைத்து இன்னொரு வில், அந்த வில் இந்த வில்ல வெட்டுற மாதிரியான வில்லு. இப்ப இந்த ரெண்டு வில்லும் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளியையும் பி புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சோம் அப்படின்னா பி கோணத்தோட கோண இருசம வெட்டி நம்மளுக்கு கிடைச்சிடும். சரிங்களா? இங்க ஒரு அம்புகுறி. இனிமே ஏ கோணத்துக்கு நான் கோண இருசம வெட்டி வரைய போறேன். அதுக்கு ஏ புள்ளியில காம்பஸோட முனையை வைக்கிறேன். வச்சுக்கிட்டு இங்கேயும் அதே மாதிரிதான் நீங்களாவே ஒரு அளவெடுத்து ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. ஓகே, ஏசி பக்கத்துல ஒரு வில், அதே மாதிரி ஏபி இந்த கோட்டு துண்டையும் வெட்டுற மாதிரி ஒரு வில்லு. இப்ப அளவை மாத்தாம இந்த வில் இங்க வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாயிருக்கும். அந்த புள்ளியில வைத்து இங்க ஒரு வில், அதே மாதிரி இந்த வில் இங்க வெட்டும் போது இங்கேயும் ஒரு புள்ளி உருவாயிருக்கும். அந்த புள்ளியில வைத்து இந்த வில்ல வெட்டுற மாதிரியான ஒரு வில்லு. இப்ப இந்த ரெண்டு வில்லும் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாயிருக்கா? இந்த புள்ளியையும் ஏ புள்ளியையும் இணைத்தோம் அப்படின்னா ஏ கோணத்தோட கோண இருசம வெட்டி நம்மளுக்கு கிடைச்சிடும். ஓகே, வரைஞ்சிட்டோம். இங்க ஒரு அம்புகுறி. இப்ப பாருங்க, ரெண்டு கோண இருசம வெட்டி வரைஞ்சிட்டோம். இந்த ரெண்டு கோண இருசம வெட்டிகளும் சந்திக்கிற அந்த புள்ளி தான் நம்மளுக்கு உள்வட்ட மையம். இத ஐ என்கிற லெட்டரால குறிச்சுப்போம். சரிங்களா? இப்ப நம்ம உள்வட்ட மையம் கண்டுபிடிச்சிட்டோம். இனிமே உள்வட்டம் ஆரம் கண்டுபிடிச்சாதான் உள்வட்டம் நம்மளுக்கு கரெக்டா வரும். சரிங்களா? சுற்றுவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சுற்றுவட்டம் வரைஞ்சுக்கிட்டு நம்ம ஆரம் கண்டுபிடிச்சோம். ஆனா இங்க உள்வட்டத்தை பொறுத்த வரைக்கும் உள்வட்ட ஆரம் கண்டுபிடிச்ச பிறகு நீங்க அந்த வட்டம் வரைஞ்சாதான் உங்களுக்கு அந்த வட்டம் கரெக்டா வரும். சரிங்களா? அதுக்கு என்ன பண்ணணும்னா ஐ புள்ளியிலிருந்து ஏதாவது ஒரு பக்கத்துக்கு நீங்க செங்குத்து கோடு வரையணும். நான் ஐ புள்ளியிலிருந்து ஏபி பக்கத்துக்கு செங்குத்து கோடு வரைய போறேன். அப்ப காம்பஸோட முனை கரெக்டா ஐ புள்ளியில வைங்க.
வச்சுக்கிட்டு நீங்களாவே ஒரு தோராயமா ஒரு அளவெடுத்து ஏபி இந்த பக்கத்தை 2 முறை வெட்டுற மாதிரியான வில்லு, அதாவது இதை அரைவட்ட மாதிரி அரைவட்ட ஷேப்ல வெட்டினா கூட பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஓகே, வெட்டிக்கலாம் இந்த மாதிரி. இப்ப நம்ம வரைஞ்ச அரைவட்டவில் இது இந்த மாதிரி அரைவட்ட வடிவில் நீங்க வெட்டுனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியா இருக்கும். இப்போ இந்த வில் இந்த கோடுல வெட்டும் போது 2 புள்ளி உருவாயிருக்கு பாத்தீங்களா? இப்ப அளவை மாத்தவே கூடாது. ஐ புள்ளியிலிருந்து இந்த அரைவட்ட வில்லை வெட்ட எந்த அளவை பயன்படுத்தினீங்களோ அந்த அளவை மாத்தாம இந்த புள்ளியில் வைத்து இங்க ஒரு வில் வெட்டிக்க போறீங்க, இங்க ஒரு வில் வெட்டிக்கணும். அதே மாதிரி அளவை மாத்தாம இந்த புள்ளியில வைத்து இன்னொரு வில் வெட்டிக்க போறீங்க. அந்த வில் இப்ப வரைஞ்ச வில்ல வெட்டுற மாதிரியான வில்லு. ஓகேங்களா? இந்த மாதிரி. ஓகே, இப்ப பாருங்க, இந்த ரெண்டு வில்லும் வெட்டும் போது நம்மளுக்கு இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளியையும் ஐ புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ஏபி பக்கத்தோட செங்குத்து கோடு கிடைச்சிடும். இங்க ஒரு அம்புகுறி. சரிங்களா? ஓகே, இப்ப நம்மளுக்கு செங்குத்து கோடு வரைஞ்சிட்டோம். இப்போ ஏபி இந்த பக்கத்தை இந்த செங்குத்து கோடு வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளிக்கு நாம டி அப்படின்னு நேம் கொடுத்துப்போம். ஓகேங்களா? இப்போ ஐ புள்ளிக்கும் டி புள்ளிக்கும் இடையில உள்ள அளவை அளந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு உள்வட்ட ஆரம் கிடைச்சிடும். ஓகே, ஏன்னா கரெக்டா 1.9 சென்டிமீட்டர் இருக்கு. அப்ப எழுதிக்கிறேன் 1.9 சென்டிமீட்டர். ஓகேங்களா? இங்கே எழுதிக்கலாம் உள்வட்ட ஆரம் is equal to 1.9 centimetre. Okay, இனிமே உள்வட்டம் வரைஞ்சிடலாம். சரிங்களா? அதுக்கு காம்பஸோட முனை கரெக்டா ஐ புள்ளியில இருக்கணும். ஐ புள்ளியில வச்சு இனி பென்சில் முனை கரெக்டா டி புள்ளியில இருக்கா, அப்படி இல்லாட்டா இருக்கிறது மாதிரி வைங்க. ஓகேங்களா? வச்சுக்கிட்டு பென்சில் முனை எல்லா பக்கத்தையும் தொடுதான்னு பார்க்க போறீங்க. செக் பண்ணிட்டு தான் நீங்க வரையணும். ஏன்னா உள்வட்டம் பொறுத்த வரைக்கும் முக்கோணத்தோட 3 பக்கங்களையும் அது தொட்டு இருக்கணும். ஓகே, எனக்கு கரெக்டா எல்லா பக்கத்துலயும் டச் ஆயிருக்கு. அப்ப நான் வந்து வட்டம் வரைய போறேன். ஓகே, வரைஞ்சிட்டோம். இந்த மாதிரி தான் நீங்க வரைஞ்சிக்கணும். உள் வட்டத்தை பொறுத்த வரைக்கும் முக்கோணத்தோட 3 பக்கங்களையும் அது தொட்டு இருக்கணும். இந்த வட்டம் வெளியேயும் போகக்கூடாது, ரொம்ப உள்ளேயும் வரக்கூடாது. கரெக்டா அந்த முக்கோணத்தோட 3 பக்கங்களையும் கரெக்டா தொட்டு இருக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி தான் நீங்க வரைஞ்சிக்கணும். நம்ம கொஸ்டின்ல கேட்டது மாதிரி உள்வட்டமும் வரைஞ்சிட்டோம், உள்வட்டம் ஆரத்தையும் அளந்து எழுதிட்டோம். சரிங்களா? கண்டிப்பா இது உங்களுக்கு புரியும் நான் நம்புறேன். நம்ம பயிற்சி 4.6ல இந்த மாடல்ல இருக்கக்கூடிய எல்லா கணக்குகளுக்குமே ஆன்சர் அப்லோட் பண்ணிட்டோம். அந்த வீடியோட லிங்கை கமெண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பின் பண்ணி வச்சிருப்பேன். சரிங்களா? போய் பாருங்க.